Hi viewers, welcome to Kanakaraj Real Estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு இருக்குங்க. எனக்கு ஒரு ஆயிரம் அடி ரோடு பேஸ் கொண்ட நாலரை ஏக்கர் ப்ராப்பர்ட்டி சுற்றி ஃபென்சிங்கோட விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி தான் நீங்கள். அருமையான செம்மண் பூமிங்க. மொத்தம் நாலரை ஏக்கராங்க. ஊரடி பூமிங்க. பொள்ளாச்சி தாராபுரம் ரோடு, உடுமலை தாராபுரம் ரோடு ரெண்டுமே ஸ்டேட் ஹைவேவும் கனெக்ட் பண்ணுற அந்த ரோட்டு மேலேயே இருக்குதுங்க. பக்கத்துல சுற்றி தோப்பு தானுங்க. ஏரியாவே சூப்பராக இருக்குங்க. எப்படி வேணாலும் பிரித்து வச்சுக்கலாங்க. அந்தளவுக்கு ரோடு பேஸ் இருக்குதுங்க. சைட்டே வேணாலும் போடலாங்க. ஊரடி பூமிங்க. ஆயிரம் அடி மெயின் ரோடு பேஸு, இன்னொரு சைடு முப்பது அடி பஞ்சாயத்து ரோடு, இன்னொரு சைடு தோட்டத்துக்கு போகிற ரோடு, மூணு சைடுமே ரோடு பேஸ் வந்துடுதுங்க. ஃபென்சிங் பண்ணிக்கிறாங்க. ஊரும் பக்கத்துலேயே வந்துடுதுங்க. இந்த மாதிரி ரோடு பேஸ் எந்த பூமிக்குமே இல்லைங்க. இது ஒரே ப்ராப்பர்ட்டி தான் இருக்குதுங்க. பேக் சைடு பூரா பாருங்கள், விவசாயம் நல்லா விவசாயிங்க எல்லாமே சுற்றியும் பாருங்கள். தென்னந்தோப்பு இருக்குதுங்க. முருங்கை போட்டுக்கிறாங்க. நல்லா அருமையான ஏரியாங்க. ஃபுல் ரோடு பேஸுங்க. ரோடோட அகலம் பாருங்க, நல்ல ரோடுங்க. அந்த ஃபென்சிங்லேருந்து இந்த ஃபென்சிங் மட்டும் உங்களுக்கு ரோடு ரோடோட அகலமே நூறு அடி வருங்க. ஆனால் உங்களுக்கு ரோடு வந்து நாற்பது அடி ரோடுங்க. தார் ரோடே நாற்பது அடி அகலம் இருக்குங்க. டபுள் ரோடு தானுங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஏக்கர் அறுபது லட்ச ரூபா சொல்கிறாங்க. குறைச்சி பேசிக்கலாங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. என் நம்பர் நோட் பண்ணிக்கிங்க, தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு இரநூத்தி அறுபது ஐம்பத்தொம்போது அறுபத்தி மூணுங்க. நன்றி, வணக்கம்.